om muruga, வெற்றிவேல் முருகா. எனது அன்பு பிள்ளையே, உன் வாழ்க்கையில நீ எதிர்பார்த்த எல்லா நல்ல விஷயங்களும் நடக்கும்படியும், நீ எதிர்பார்த்த நல்ல செய்தியும் உன்னிடம் வந்து சேரும்படியும் உன் அப்பன் முருகன் அற்புதங்களை நிகழ்த்தி விட்டேன் என் செல்வமே. அப்பா முருகா, நீண்ட நாளாக நீங்க சொல்றதையெல்லாம் நான் கேட்டுக்கிட்டு தான் இருக்கேன். எனக்காக நான் கேட்குற இந்த விஷயத்தை மட்டும் முடிச்சு கொடுத்துருங்க. நான் ஒரு நல்ல செய்தி எதிர்பார்த்து காத்திருக்கிறேன்றது உங்களுக்கு தெரியும் தானே. அதை எப்படியாவது என் வாழ்வில் நடத்தி முடிச்சிருங்கன்னு அன்போடும் பாசத்தோடும் பக்தியோடும் நீ கேட்கும்போது உன்னை ஏமாற்றியா நான் விட்டு விடுவேன்? உன் வேண்டுதல்களை கேட்ட நானு நீ நினைச்ச காரியத்தையெல்லாம் நடத்தி முடிக்க இப்போது வந்துவிட்டேன் என் செல்வமே. உன் வாழ்க்கை இனி பசுமையாக மாறப்போகுது. உன் கூடவே நான் இருந்து உனக்கு வெற்றிகளையும் தரப்போகிறேன். நீ எதை இழந்தாலும் உன் அப்பன் முருகன் என் மீது வைத்திருக்கும் நம்பிக்கையை மட்டும் கொஞ்சமும் இழந்து விடாதே என் செல்வமே. நீ எதை தேடுகிறாயோ அதை தொலைத்த இடத்திலேயே மீண்டும் உனக்கு கிடைக்கும்படி நான் செய்யத்தான் போறேன். அமைதியாக இரு என் செல்வமே. ஆழமாக சிந்தித்து செயல்படு. உனக்கு கிடைக்க வேண்டிய அனைத்தும் மீண்டும் கிடைக்கும்படி, உன் வாழ்க்கையை நீ மகிழ்ச்சியாக வாழும்படி உனக்கு அன்பையும் ஆசீர்வாதங்களையும் தருவதற்கு உன் அப்பன் முருகன் நான் இருக்கும்போது நீ ஏன் கவலைப்படுற? உன் வேண்டுதல்களையெல்லாம் ஏற்றுக்கொண்ட நான் இப்போது நீ கேட்ட வரத்தையும் உனக்கு அளிக்கப் போகிறேன். இனி எல்லா நாளும் எப்போதும் உன் வாழ்வில் மகிழ்ச்சி மட்டுமே இருக்கும். இன்று இரவை நல்லபடியா கடந்து வா. நாளை விடியலில் நீ சற்றும் எதிர்பாராத விதத்தில் உனக்கான நல்ல செய்தி, உன் மனதை குளிர்விக்கக்கூடிய மகிழ்ச்சியான செய்தி உன் செவிகளில் வந்து சேர்வதற்காக தயாராக காத்திருக்கும். நல்லதே நடக்கும் என நம்பிக்கை வை. யாமிருக்க பயமேன்? என் பிள்ளைக்கு ஒரு நல்ல வரன் அமையணுமே என ஆசைப்பட்ட துணை எனக்கு மா துணையா அமையணுமே, என்னுடைய பிள்ளைகளுக்கு எல்லாருக்கும் நல்ல படிப்பும் நல்ல சந்தோஷமும் நல்ல வாழ்க்கையில முன்னேற்றமும் கிடைக்கணுமேனு யார் என்னிடம் எதை வேண்டினாலும் அத்தனையும் அவர்களுக்கு கொடுக்க தான் போறேன். ரொம்ப நாளாவே எனக்கு குழந்தை பாக்கியம் இல்லை. எல்லாருமே என்னை என்னென்னவோ சொல்றாங்க. எனக்கு பின்னாலேயும் குறை சொல்லி பழி சொல்லி பேசுறாங்க. அத்தனையும் பார்த்து கொண்டிருக்கிறாயே முருகா, நீ எனக்கு குழந்தையாக பிறக்க மாட்டியான்னு என்னை பற்றி நீ யோசித்தாய்தானே தாயே? அம்மா தாயே, உன் மடியிலேயே நான் வந்து தவளப் போகிறேன். உனக்கான குழந்தை வரமாக நானே வந்து பிறக்கிறேன் போதுமா என நான் கேட்பது உன் செவிகளில் கேட்டுவிட்டது தானே என் செல்வமே. என்னுடைய எல்லா பிள்ளைகளுக்கும் நல்லது நடக்க நான் அருள் புரியும் போது நானே பிள்ளையாய் வர வேண்டும் என துடிக்கும் தாய்களுக்கும் நான் நிச்சயமாக அவர்கள் வாழ்வில் வந்து சேர்வேன். எனக்கு உன்னை மிகவும் பிடிச்சிருக்கிறதுனால தானே தினமும் உன் கூட பேசிக்கிட்டு இருக்கேன். என்ன ஒண்ணு, உன் வாழ்க்கையோட கொஞ்ச காலம் விளையாடினேன். ஆனால் அதையெல்லாம் உனக்கு துன்பமாக தோணுது. அதையெல்லாம் நினைச்சு நீ தினமும் வருத்தப்படுகிறாய் என்பது போது இந்த துன்பங்கள் உன் வாழ்க்கையில தொடரும்படி நான் விடமாட்டேன். இனி உன்னுடைய எல்லா துன்பங்களையும் துரத்தி அடித்து உன் எண்ணம் போல் வாழ்க்கையை நான் கொடுப்பேன். நல்லதே நடக்கும் என நம்பிக்கையோடு எழுந்து வா என் செல்வமே.
கந்தன் நான் இருக்கும்போது இனி உன் வாழ்வில் கவலையே இருக்கக்கூடாது. எங்கெல்லாம் அநீதி நடக்குதோ அங்கெல்லாம் நான் வந்து நிற்பேன் என்பதை நீ அறிவாய்தானே? உனக்கு எந்த குறையும் வராமல் உன்னை சந்தோஷமாய் பார்த்து கொள்ள நான் இருக்கேன். நீ கலங்கவே வேண்டாம். உன் வாழ்க்கையில நிச்சயமாக நீ வெற்றி பெறுவாய். நீ நினைச்ச விஷயங்களெல்லாம் உனக்கு நல்லதா நடக்கும். யார் உன்னை தாழ்த்தி பேசினாலும் நீ அமைதியாய் பொறுமையாய் இருந்துவிடு என் செல்வமே. உன்னை யாராவது உயர்வாக பேசும்போது கூட அதை காதில் கேட்டுக்கொள்ளாத ஆளாய் நீ இருந்துவிடு. ஏன்னா உயர்த்தி பேசினாலும் தாழ்த்தி பேசினாலும் நீ எதையும் கவனு கொள்ளாமல் கவனித்து கொள்ளாமல் இருந்தால் வாழ்க்கையில் வெற்றி பெற்று விடலாம். ஆனா உயர்த்தி பேசும்போது ஆகா ஓகோன்னு நீ உச்சத்தில் ஏறி அமர்ந்தாலும் தாழ்த்தி பேசும்போது அதை நினைச்சு மனசு வருத்தப்பட்டோ அல்லது சண்டை போட்டு பிரச்சனை செய்தோ எதை செய்தாலும் அதன் மூலமாக உன் வாழ்வில் சில பிரச்சனைகள் வரத்தான் செய்யும். எப்போது என்ன நடந்தாலும் எதையும் ஒரே மாதிரி பார்க்க பழகு, எல்லாவற்றையும் ஒரே மாதிரி ஏற்க பழகு. உன் மனம் எப்போதுமே உன்னை விட அடுத்தவர்களை பற்றி நினைப்பதற்கு தான் அதிக நேரம் செலவிடுதுன்றது நான் பார்த்துக்கிட்டு தானே இருக்கேன். நீ உன் வாழ்க்கையில உன்னை பத்தி யோசிக்கிறத காட்டிலும் அக்கம் பக்கத்தில் உள்ளவர்களையும் அடுத்த உறவுகளையும் பற்றி தான் அதிக நேரம் யோசிக்கிற. அவங்க அப்படி செஞ்சாங்க, இவங்க நல்லா இருக்காங்க, இவங்க அப்படி முன்னேறினாங்க, அவங்க அதை செஞ்சாங்க, நேத்து இதை செஞ்சாங்கன்னு மற்றவர்களை பற்றி யோசித்து யோசித்து நேரத்தை வீணடிப்பதை நிறுத்திவிட்டு உன் வாழ்க்கையில நீ முன்னுக்கு வர்றதுக்கு இன்னும் என்னவெல்லாம் செய்யலாம், எதெல்லாம் தவறா செஞ்சுக்கிட்டு இருக்க, எதையெல்லாம் சரி செய்யலான்னு அதற்குரிய விஷயங்களை பற்றி சிந்தனை செய்ய பழகு. ஒருபோதும் ஆசைக்கோ அன்புக்கோ நீ அடிமையாகி விடாதே. ஏன்னா இது இரண்டும் சேர்த்து உன்னை ஒரு வழியாக அடிமையாக்கி விடும் என் செல்வமே. நீ எந்த விஷயத்தின் மீது, எந்த பொருளின் மீது அல்லது எந்த மனிதர் மீது ஆசை கொண்டாலும் அன்பு வைத்தாலும் அது ஒரு அளவோட இருக்கும்படி பார்த்துக்கிட்டீனா அதனால் உன் வாழ்வில் துன்பம் வந்து சேராது. மனசுக்குள்ள எவ்வளவோ காயங்களையும் வருத்தங்களையும் வச்சுக்கிட்டு சிரிச்சு பேசிக்கிட்டு இருக்க உன் வாழ்க்கையை வாழ்வதென்பது அவ்வளவு சுலபம் கிடையாதுன்னு எனக்கு தெரியும். என்ன செய்வது, வாழ்க்கை எல்லா மனிதர்களையும் அவ்வளவு சுலபமாக நிம்மதியாக வாழ விட்டுவிடாது தானே. எல்லாருக்கும் கஷ்டங்களையும் பிரச்சனைகளையும் வாழ்க்கை கொடுத்துதான் அவர்கள் எப்படி சமாளிக்கிறாங்க, எப்படி சரி செய்யறாங்கன்றதை பொறுத்து தான் அவர்களுக்கான சந்தோஷத்தை உண்டு பண்ணும். மனிதர்களுடைய வாழ்க்கை இப்படிதான் இருக்க வேண்டும் என்பது எழுதப்படாத நியதி ஆகிவிட்டதல்லவா? நீயும் உன் வாழ்க்கையில எவ்வளவோ கஷ்டங்களை சுமந்துக்கிட்டு எதுவுமே எனக்கு பெருசு இல்லைங்கிறது போல சிரிச்சுதான் வாழ்ந்து சமாளிச்சுக்கிட்டு இருக்க. அப்படிப்பட்ட உன் வாழ்க்கை பாதையில் உனக்கு சந்தோஷமும் நிம்மதியும் கிடைக்கும்படி செய்ய வேண்டியது உன் அப்பன் முருகன் என்னுடைய பொறுப்பு. நீ எதிர்பார்த்த விஷயங்களை உனக்கு முடித்துத்தர நான் இருக்கும்போது நீ கவலை கொள்ளாதே என் செல்வமே.
நீ நடந்து போறதுக்கு வழியை தேட வேண்டாம். உனக்கென ஒரு புது வழியை நீயே தேடி உருவாக்கு. நீ போற பாதையை பார்த்து நாலு பேர் உன் பின்னால வரக்கூடிய அளவுக்கு புது விஷயங்களையும் புது முயற்சிகளையும் புத்தம் புதிய காரியங்களையும் நீ செஞ்சினா அதனால் உனக்கு பேரும் புகழும் பெருமையும் சந்தோஷமும் செல்வமும் வந்து சேரும். எல்லாரும் செய்யறதை போலவே நீ எல்லா காரியங்களையும் செய்ய வேண்டாம். சில விஷயங்களை மாற்றாக யோசித்தால், மாறுதல்களை கொண்டு வந்தால் மட்டும்தான் வாழ்க்கையில நீ நின்று ஜெயிக்க முடியும். அந்த வெற்றி என்பது நிரந்தரமாக உன்னிடமும் இருக்கும் என் செல்லமே. சம்பாதிக்கணும்னாலும் சரி, பொருள் சேர்க்கணும்னாலும் சரி, நிம்மதியா வாழணும், வெற்றி பெறணும், மகிழ்ச்சியோடு வாழணும்னு நினைச்சினா எல்லா விஷயங்களிலும் மாறுதல்களை கொண்டு வர வேண்டும். மாற்றம் ஒன்றுதானே மாறாதது. மாறிக்கொண்டே இருக்கும் இந்த உலகத்தில் மற்றவர்களைப் போல வாச வாழ ஆசைப்படாமல் உனக்கென ஒரு புது வாழ்க்கையை மாறுதல்களோடு உருவாக்கு. நீ எந்த அளவுக்கு மாற்றங்களை கொண்டு வருகிறாயோ அந்த அளவுக்கு இந்த உலகில் உள்ள மக்களும் உன்னை ஏத்துக்குவாங்க. நீ செய்யக்கூடிய விஷயங்களை புரிஞ்சுக்கிட்டு உன்னுடைய திறமையையும் பாராட்டி உன் வாழ்க்கையிலும் நல்ல முன்னேற்றங்களை தருவார்கள். இதெல்லாம் செய்யாம தேவையில்லாம கண்டதையும் யோசிச்சு கவலைப்பட்டு மற்றவர்கள் செய்யும் தவறுக்கெல்லாம் கோபப்பட்டு உனக்கு நீயே தண்டனை கொடுத்து கொள்ளாதே என் செல்வமே. கவலைப்படுறதும் கோவப்படுறதும் இரண்டுமே ஒண்ணுதான். இது இரண்டுமே உன் உடல் நலத்திற்கு ஒத்து வராத விஷயங்கள். யாராவது தவறு செஞ்சா மன்னிச்சு விட்டுடு. கோபப்பட்டா மட்டும் அவங்க திருந்திருவாங்களா என்ன? அல்லது கோபப்பட்டால் மட்டும் அவர்கள் செய்த தவறு சரியாகி விடுமா என்ன? தவறு செய்தவர்கள் யாருன்னு தெரிஞ்ச பிறகு அவர்களிடமிருந்து கொஞ்சம் தள்ளி நின்று விடு. மறுபடியும் அவர்களை நம்பக்கூடிய அளவுக்கு முட்டாளாக இருந்துவிடக் கூடாது என் செல்வமே. அதே நேரத்துல இன்னொன்னையும் நீ புரிஞ்சுக்கோ. உன்னை சுற்றி இருக்கும் மனிதர்களில் பாதி பேர் பேசி பேசி ஏமாத்துறாங்கன்னா சில பேர் அமைதியாயும் இருப்பாங்க. அமைதியாய் இருப்பவர்களை எல்லாம் முட்டாள்கள்னு நினைச்சுக்காத. பேசுபவனை விட கேட்பவன் தான் புத்திசாலி. அவர்கள் அமைதியா இருந்து உன்னை கவனித்து நீ எதுல பலமா இருக்க, எதுல பலவீனமா இருக்க, எப்படி பேசினா ஏமாறுவன்னு உன்னை உற்று நோக்கி கவனித்து கொண்டிருப்பவர்களாக இருக்கலாம். அதனால் எப்போதும் நீ அளவோடு பேசக்கூடிய ஆளாகவும், செயலை நிறைவாக செய்யக்கூடிய ஆளாகவும், பொறுமையாக கேட்பவனை என்னவென்ன யோசிக்கக்கூடிய ஆளாகவும் இருக்க பழகு. அளவுக்கு அதிகமாக யோசிச்சு உன் வாழ்வில் மகிழ்ச்சியை கெடுத்து கொள்ளவும் வேண்டாம். யோசனைகளும் சிந்தனைகளும் செயல்களும் சரியான விகிதத்தில் இருந்தால்தான் உன் வாழ்க்கையை நீ வெற்றிகரமாக வாழ முடியும். நீ எதிர்பார்த்தபடியே உனக்கான சந்தோஷ செய்தி நாளை உன்னை வந்து சேரும்.